வந்து மதுரையில ஒரு பதட்டம் ஏற்பட்டிருக்கு. குஷ்பு கைது சரியா? முதல்ல
என்ன கைது கைது பண்ணி இப்ப அந்த அம்மாவை ஜெயில அடைச்சிட்டா, இல்ல செக்கலுக்கு செம்பது மாதிரி செக்கலுக்கு வச்சுட்டோமா? உங்க Annamalai சார் எதுக்கு வெளியிட்டாரு? கே டி ராகுடைய லீலை என்ன மேடம் நீங்க சொல்லுங்க. சசிகலா புஷ்பாவுக்கு ஏற்பட்டது, நீ பொய்ய ஊர்வலமா கொண்டு போற. அப்ப Annamalai சார் எங்க போனாரு? பயந்துட்டு ஓடி ஒளிஞ்சிட்டாரா? கைதிக்கு பயந்துக்கிட்டு குஷ்பு சிக்க வச்சுட்டாரா? Annamalai எஸ்கேப்பா? Annamalai சார் எங்க? குஷ்பு மேடம்
இல்ல சார், அவங்க இன்னைக்கு ஆர்ப்பாட்டத்துல முக்கியமா என்ன சொல்றாங்கன்னா, யார் அந்த சார், அந்த சாரை கண்டுபிடிக்க வக்கு இல்லையா துப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி குஷ்பு வந்து பயங்கரமா சவால் விட்டுருக்காங்க. அவங்க அப்ப அந்த சமயத்துல கைது பண்ணிருக்காங்க.
யார் அந்த சார்? யார் அந்த சார் கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு வக்கில்ல?
யார் வந்து பெண்களுக்கு எதிராக ஒரு பாலியல் தொல்லை பண்றாங்களோ அவங்களுக்கு பாஜக கவர்மெண்ட் எப்படி சப்போர்ட் பண்ணி ப்ரமோஷன் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க.
ARAKALAGAM பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவனர் திரு வழக்கறிஞர் திரு பசும்பொன் பாண்டியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்ப அவசரகதியா உங்களை கூப்பிட்டதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா, இன்னைக்கு மதுரையில வந்து பாத்தீங்கன்னாக்க அந்த அண்ணா அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாதிக்கப்பட்டதற்காக பாஜக மகளிர் மகளிர் அணியினர் வந்து பாத்தீங்கன்னா பெரிய போராட்டத்தை போராட்டத்தை செய்திருக்கிறார்கள். அந்த போராட்டத்தில் வழக்கம் போல அன்புமணி, சௌமியா அன்புமணி கைது செய்யப்படும், நீ குஷ்பு அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். Annamalai கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இது எப்படி பாக்குறீங்க?
என்ன கலைஞரை கைது செஞ்சு பாளையங்கோட்டை இல்ல ஆறு மாதம் தனிமை சிறை இந்த மாதிரியா குஷ்பு தனிமை சிறையில போட போறாங்க? நாங்க இது மாதிரி கைதுலாம் என் பொதுவா இருக்கிற நானும் ஆயிரம் தடவை காலையில பிடிச்சி சாயந்தரம் மண்டபத்துல வச்சு விட்டுருவாங்க. இது ஒரு கைது, இது ஒரு பெரிய தியாகம், இதுக்கு ஒரு சவுண்டு வர கொடுத்துக்கிறாங்க. என்ன கூத்தும் கொடுமையா இருக்கு நாட்டுல. எதிரா தியாகம்? எது தியாகம்? கலைஞர்லாம் தூக்கி கொண்டு போய் பாளையங்கோட்டை சிறையில ஆறு மாதம் தனிமை சிறையில் இருந்தாரு. நம்முடைய திராவிட மாடலுடைய முதலமைச்சர் ஸ்டாலினை வந்து திருமணமாகி மூன்றே மாசத்துல இந்தியாவிலேயே சர்வதிகாரத்தை எதிர்த்து கருத்துரிமைக்கு எதிராக ரெண்டு ஆண்டுகள் சிறையில் இருந்தாரு. யார் மனு கூட போட்டு பார்க்க முடியாது, மனைவி மட்டும் தான் பார்க்க முடியும். உதயநிதி அப்பாவை போய் பிறந்தோடனே பார்த்தது சிறையில. இதெல்லாம் தியாகம் இல்லையா? என்னமோ குஷ்பு காலை நல்லா ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிட்டு வந்துட்டு ஆஹ் மறியல் பண்ற மாதிரி வந்துட்டு தூக்கிட்டு கொண்டு நல்லா மண்டபத்துல வச்சு மத்தியானம் போலீஸே சாப்பாடு வாங்கி கொடுத்து அஞ்சு மணிக்கு வெளியே விரட்டி விட்டுருவாங்க. சௌமியா அன்புமணியும் அப்படித்தான் விரட்டி விட்டாங்க. ஆஹ் சீமானி சைமன் அந்த லூசு பையில இப்படிதான் விரட்டி விட்டாங்க. இவங்க உடனே எங்களை கைது கண்டனம். என்ன நாடகம் போடுறீங்க? நாடகம் பொதுமக்களுக்கு தெரியாதா? அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்துல இந்தியாவிலே நான் சவால் விட்டு சொல்லியிருக்கேன். சம்பவம் நடந்த மூணு மணி நேரத்துல கைது செய்த ஒரு அரசு இருக்குன்னா தமிழ்நாடு நம்முடைய திராவிட மாடல் அரசு தான். நான் பாஜக காரன், நீங்க ஒரு விரல் நீட்டி நீங்க குற்றம் சொன்னா உங்கள் நோக்கி ஆயிரம் விரல் வரும். பாஜக மாநிலங்கள்ல குஷ்பு பேச தயாரா? இதே குஷ்பு காங்கிரஸ்ல இருந்தாங்க. பாரதிய ஜனதா கட்சி ஒரு பாலியல் கட்சி. அது கட்சியா? அந்த கட்சி என்னென்ன பாலியல் வார்த்தையில் ஈடுபட்டான்னு சொல்லி குஷ்பு பட்டியல் போட்டாங்க. இந்த பாரதிய ஜனதா கட்சிக்காரன் எவ்வளவு பாலியல் வார்த்தையில ஈடுபட்டாங்கன்னு சொல்லி இந்த அக்கா குஷ்பு அக்கா இருக்காங்களே, கற்புக்கரசி, நவீன காலத்து கண்ணகி, நடமாடும் கண்ணகி இல்ல குஷ்பு. இந்த கண்ணகி கொடுத்த பட்டியலை படிக்கவா ஏக்கா? அப்ப அப்ப பேசுறது என்ன வாயி, இப்ப பேசுறது என்ன வாயி? நான் இந்த அக்காவை பூரா கேட்கிறேன். சௌமினி, நம்ம சௌமியா அன்புமணி அக்கா, தமிழிசை அக்கா, இன்னைக்கு குஷ்பு கற்புக்கரசி, வாழும் தெய்வம் கண்ணகி, கண்ணகியின் மறுவடிவம். அவங்க அப்பாவே பாலியல் பண்ணாருன்னு சொன்னாங்க அம்மா தான். யார? குஷ்பு. அவங்க குஷ்பு வந்து சின்ன வயசா இருக்கும்போது அவங்க அப்பாவே பாலியல் தொந்தரவு பண்ணாராம் மகளை. இந்த குஷ்புவே பேட்டி கொடுத்துருக்கு. அதுக்கு நீ மும்பையில இருந்து தமிழ்நாட்டுக்கு பாத யாத்திரை வந்தியா, உங்க அப்பனை கைது செய்ய சொல்லி கேட்கிறேன். திரையில் நடந்தது ஒண்ணு, திரை மறைவில் நடக்கிறது ஒண்ணு குஷ்புக்கு. நான் அதெல்லாம் பேசினா அசிங்கமா போயிடும். நாங்க பெண் உரிமைக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு இயக்கம், பெண் உரிமையை பாதுகாக்கிற திராவிட இயக்கம். அதனால தனிப்பட்ட விவகாரங்கள்லாம் பேசுனா நல்லா இருக்காது. அதனால குஷ்பு வந்து பேசுறதுல இவ்வளவு மனுநீதியில உங்களுடைய மனு மனுவுல பெண்களை உபச்சாரின்னு சொல்லி வச்சிருக்காங்க. அதை எடுத்து குரல் கொடுங்க, மனு புஸ்தகத்தை எரிங்க பாப்பா. சூத்திரன் என்றவன் பஞ்சம் பண்றவன் வேற, ஆனா பெண்களே சூத்திரச்சி, அது பாப்பா பெண்களும் சூத்திரச்சி தான் மனுவுல இருக்குக்கா குஷ்போக்கா. ஓ உன்னை இழிவுபடுத்திருக்கா மனுவுல. நீ இருக்கிற கட்சி பாஜக கட்சி, ஆர் எஸ் எஸ் கட்சி, இந்து தர்மத்துக்காக போராடக்கூடிய கட்சி. அந்த கட்சி உன்னை பெண்களை போக பொருளாக பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்கு. நாங்க தான் திராவிட இயக்கம் தான் பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்தது திராவிட இயக்கம். செங்கல்பட்டுல பெரியார் தீர்மானம் போட்டாரு, சாவார்கார் தீர்மானம் போடல, மோடி தீர்மானம் போடல. திராவிட இயக்கம் தந்தை என்ற பட்டத்தை பெரியாருக்கு கொடுத்தது பெண்கள் மாநாட்டுல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல செங்கல்பட்டுல மாநாட்டுல பெரியார் போட்ட தீர்மானம் தான் கலைஞர் எண்பத்தி ஒன்பதுல உங்களுக்கு சொத்துரிமை. இன்னும் சொல்லணுமா, இந்தியாவிலேயே முத முத வாக்குரிமை கொடுத்தது திராவிட இயக்கம் பெண்களுக்கு. பெண்களுக்கு படிப்புரிமை, இன்னைக்கு பெண்களுக்கு உள்ளாட்சியில் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு கொடுத்து தமிழ்நாட்டுல பெண்களை மேயராக, நகரசபை தலைவராக, பஞ்சாயத்து தலைவராக, ஊராட்சி தலைவராக வலம் வர வைத்து பெண்களை பாதுகாக்கின்ற ஆட்சி, பெண்களை அழகு பார்க்கின்ற ஆட்சி, அலங்கரிக்கின்ற ஆட்சி திராவிட இயக்க ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி. இந்த ஆட்சி எதிர்த்து அண்ணா பல்கலைக்கழகத்துல என்ன இப்ப நீங்க கூச்சல் போடுறீங்க? நடவடிக்கை எடுத்தாச்சு, அவன் நீதிமன்றத்துல நிரூபிச்சாச்சு, சுயமோட்டாவை நீதிமன்றம் வழக்கு எடுத்துருச்சு, மூன்று காவல்துறை அதிகாரிகளை நியமிச்சுட்டாங்க, நேற்றைக்கு முழுமையான விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. நீங்க அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்ததுக்கு குரல் கொடுக்கிற குஷ்புவா கேட்கிறேன், இந்த லூசு போய் சைமன் சீமானா கேட்கிறேன், மரியாதைக்குரிய சகோதரி சௌமியா அன்புமணியை கேட்கிறேன். தமிழ்நாட்டுல தான் ஈசா மையம் இருக்கு தெரியுமா உங்களுக்கு? ஈசா எங்க இருக்குன்னு? ஈசா மையம் என்பது தமிழ்நாட்டுல கோவையில இருக்கு. எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு குஷ்பு அக்கா. கோவை ஈசா மையத்துல கற்பழிப்பு நடக்குது. அங்க இருக்கிற பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ராத்திரி ரெண்டு மணிக்கு பெண்கள் வெளியே வர்றாங்க ஆசிரமத்தை விட்டு. விரட்டி வர்ற ஆசிரமத்தில் இருக்கிறவன் விரட்டி வந்து அவனால தாக்கு பிடிக்க முடியாம கிணறுல விழுந்து தற்கொலை. என்னைக்காவது வாய் திறந்தியா குஷ்பு? ஈசா மையத்தில் நடந்த கற்பழிப்புக்காக குரல் கொடுத்திருக்கியா சௌமியா அன்புமணி? ஏ லூசு பையலே சீமான் குரல் கொடுத்திருக்கியா என்னைக்காவது? ஈசா மையத்துல என் மகன் ரெண்டு பேர்த்தையும் மொட்டை அடிச்சு உட்கார வச்சுட்டான், மகளை காணவில்லை, அது அகோரமான கதியா உட்கார வச்சுட்டான். அந்த பிள்ளைகளை பிரெயின் வாஷ் பண்ணி மூளைச்சலவை பண்ணி நாங்க ஆசிரமத்துல தான் இருப்போம்னு சொல்லுதுங்க. நீதிமன்றமே தலையிட்டு உள்ள போய் பார்த்தா கஞ்சா இருக்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஆசிரமம் என்ற போர்வையில் அங்கே விபச்சாரம் நடைபெறுகிறது இல்லையா? சிவன் ராத்திரி என்றதுல பூரா போதை அடிச்சுட்டு தண்ணி அடிச்சுட்டு பிராந்தி அடிச்சுட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கேன் சாமின்னு சொல்லி, சிவன் ராத்திரி அன்னைக்கு சிவன் வந்துட்டான்னு சொல்லி இவனும் ஆட்டம் போடுறான். இதெல்லாம் எடுத்து என்னைக்காவது பேசிருக்கீங்களா? அங்க என்ன நடக்குது? ஈசா மையத்துல எடுத்து பேசிருக்கீங்களா? பில்கிஸ் பானுன்னு ஒரு அவங்க ஒரு பெண்ணு தானே, குஷ்புவை கேட்கிறேன். குஜராத்ல இன்றைக்கு இருக்கக்கூடிய உங்க தலைவர் மோடி முதலமைச்சரா இருக்கும் போதுதானே கர்ப்பிணிய கர்ப்பிணிய மாறி மாறி கற்பழிச்சாங்களாமா. குஷ்பு எங்க இருந்தீங்க? அப்ப என்ன நிலைமையில இருந்தீங்க? எப்படி இருந்தீங்க? நாங்க கேட்போம்ல. இன்னைக்கு தவறீங்கல்ல, ஆட்டம் போடுறீங்கல்ல, என்ன அங்க ஆட்டம் நடந்துருச்சு? ஹத்ராஸ் சம்பவம் உனக்கு தெரியுமா? இந்தியாவிலே பெரிய மாநிலம் உத்தரப்பிரதேசம். அங்கதான் சாமியார் ஆள்றான் யோகி, என் பேரு யோகி. காவி கொட்டை பட்டை மொட்டை திருவோடு கையில வச்சுட்டு இருக்கிற ஒரு சாமியார் ஆள்ற மாநிலத்துல பகிரங்கமா நம்முடைய தலித்து சகோதரர்கள் பழங்குடி மக்கள் வாழ்ற பகுதிக்குள்ளேயே ஆர் எஸ் எஸ் காரன், இந்து முன்னணிக்காரன், பஜரங்கக்காரன், பாஜக காரன் புகுந்து எங்கள் ரத்தம் பழங்குடி மக்களை, தாழ்த்தப்பட்ட மக்கள் பெண்களை கூட்டிட்டு போய் பதினாலு வயசு பிள்ளைய தூக்கிட்டு போறான். காவல் நிலையத்துக்கு பெற்றோர் புகார் கொடுக்க போறாங்க. யார் யார் மாநிலத்துல? நான் கேட்கிறேன், தேசிய மகளிர் ஆணையத்தில் இருந்தீங்களேமா குஷ்பு, அப்ப நீங்க நடவடிக்கை எடுத்தீங்களா? பெற்றோர் புகார் கொடுக்குறாங்க, புகாரை வாங்க மறுத்துட்டான். மறுத்தது மட்டுமல்ல, கொண்டு வந்து காவல்துறை கற்பழிக்கப்பட்ட அந்த பதினாலு வயது பெண்ணை எரித்து விட்டு சுடுகாட்டுல உன் பெண்ணை எரிச்சுட்டுன்னு போறான். இதை பத்தி வாய் திறக்கு துப்புலாத கூட்டம் தமிழ்நாட்டுல ஆட்டம் போடுறீங்க. என்ன உங்களுக்கு ஆட்டம்?
இல்ல சார், அவங்க இன்னைக்கு ஆர்ப்பாட்டத்துல முக்கியமா என்ன சொல்றாங்கன்னா, யார் அந்த சார், அந்த சாரை கண்டுபிடிக்க வக்கு இல்லையா துப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி குஷ்பு வந்து பயங்கரமா சவால் விட்டுருக்காங்க. அவங்க அப்ப அந்த சமயத்துல கைது பண்ணிருக்காங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது? நீங்க Annamalai யும் இங்க மதுரையை வராமல் அந்த கண்டனத்தை கை கண்டனத்தை வந்து பாத்தீங்கன்னா கண்டிச்சிருக்காரு. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
Annamalai சார் இன்னைக்கு எதுக்கு வரல? நான் குஷ்புவை கேட்கிறேன். மதுரையில இன்னைக்கு தடை உண்டு, குஷ்பு நடத்துற மகளிர் பேரணிக்கு தடை நிச்சயம் உண்டு. நீங்க பொய்ய ஊர்வலமா எடுத்துட்டு போறதை நாங்க அனுமதிக்க மாட்டோம். கருத்து சுதந்திரத்துக்கு அனுமதிப்பா. நீ பொய்ய ஊர்வலமா கொண்டு போற. அப்ப Annamalai சார் எங்க போனாரு? பயந்துட்டு ஓடி ஒளிஞ்சிட்டாரா? கைதிக்கு பயந்துகிட்டு குஷ்பு சிக்க வச்சுட்டாரா? Annamalai எஸ்கேப்பா? Annamalai சார் எங்க? குஷ்பு மேடம், Annamalai சார் எங்க சிக்கிட்டீங்களா? அவர் ஆள் எஸ்கேப்பா? கைதுக்கு பயந்து ஓடி ஒளிஞ்சிட்டாரா உங்க சாரு Annamalai சாரு? நான் என்ன கேட்கிறேன், குஷ்புவ தேசிய மகளிர் ஆணையத்துக்கு இருந்தீங்களே, மணிப்பூர் இந்தியாவில இருக்கு, கோஷம் போடுறாங்க அந்த அம்மா, பாரத் மூத்திரைக்கு ஜே. என்ன பாரத்தும் இல்ல, மூத்திரையும் இல்ல, ஜேவும் இல்ல. தமிழ் என்ன பாரதம் எங்க இருக்கு? பாரதமும் கிடையாது, வழக்கமாறும் இல்லைங்க. என்ன பாரதம்? கோஷத்தை பாருங்க, பாரத் மூத்திரைக்கு ஜே, மூத்திரைக்கு தான் ஜே போட முடியும். நீ போய் என்ன மூத்திரைக்கு பாரத், பாரத் என்ன, ஜே என்ன, மூத்திரை என்ன? கோஷமா தமிழ்நாட்டுல போறீங்க. மகாத்மா காந்தி வாழ்கன்னு சொல்லு, தந்தை பெரியார் வாழ்கன்னு சொல்லு. இங்க உட்காந்து பாரத் மாத்தா மூத்திர மாட்டு மூத்திரத்துக்கு ஜேன்னு இருக்கு உட்காந்து. இது கோஷமா? இந்த கோஷம்லாம் எடுக்குமா தமிழ்நாட்டுல? மணிப்பூர்ல தேசிய ராணுவத்தில் பணியாற்றிய, மழையிலையும் பனியிலையும் கோடையிலையும் வெயிலையும் பசியும் பட்டினிமாக இருந்த எல்லை பகுதியை பாதுகாத்த ஒரு வீரனுடைய மனைவிய நிர்வாணமா ரெண்டு பேரை பட்ட பகல்ல ஊர்வலமா அழைச்சிட்டு போனானே சங்கி கூட்டம். அதை எதிர்த்து பேசுறதுக்கு குஷ்புக்கு துப்பு இருந்துச்சா? எங்க போயிருந்தீங்க குஷ்பு? எந்த ஷூட்டிங்ல இருந்தீங்க? யாரோட நடிச்சுக்கிட்டு இருந்தீங்க? இன்னும் கேள்வி கூடிரும். நாங்க பெண்களை மரியாதை கொடுக்குறவங்க. அதனால குஷ்புலாம் பேசுறதுக்கு எந்த தார்மீக உரிமையும் இல்ல தமிழ்நாட்டுல. பிழைக்க வந்த ஆள் நீ, பிழைச்சிட்டு போ. இங்க வந்து வாழணும் வாழணும் வாழ வாழ வச்சு அறுக்கு மனுஷன் அறுத்துருவோம். துப்பு கேட்ட பாஜக கூட்டத்துக்கு அங்கிருந்து நீ பேசுற, நீயே பட்டியல் கொடுத்துருக்க. துப்பு கேட்ட பாஜக கூட்டத்துக்கு அங்கிருந்து நீ பேசுற, நீயே பட்டியல் கொடுத்துருக்க. முன்னாள் எம்பி புஷ்பா, சசிகலா புஷ்பா, அந்த காட்சி இருந்தா தயவு செஞ்சு நீங்க அதை போட்டு விடுங்க. உன் பாஜக கட்சிக்கார யோக்கியமா பேசுறீங்களா? உன் பாஜக மாவட்ட தலைவர், ஒன்றிய தலைவர்லாம் பாவம், அவங்க என்னுடைய சகோதரி, எங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்தவங்க, அவங்க அந்த ஒரு விழாவுக்கு போயிருக்காங்க. என்ன பாடுறா படுத்துறீங்க? ஒரு கட்சி, அந்த கட்சியில நீ இருந்துகிட்டு அண்ணா பல்கலைக்கழக மாணவி எங்களால பாதுகாக்க முடியும், பாதுகாத்திருக்கோம். இதுவே தமிழ்நாட்டுல கடைசியா இருக்கும். திராவிட முன்னேற்ற கழக அரசு இரும்பு கரம் கொண்டு அடக்கம், யோகி மாதிரி கிடையாது. மணிப்பூர் முதலமைச்சர் இன்னைக்கு மன்னிப்பு கேட்கிறான் ஒரு வருஷம் கழிச்சு. பாஜகவுடைய முதலமைச்சர் இன்னைக்கு ஒரு வருஷம் கழிச்சு துப்பு கட்ட முதலமைச்சர் மன்னிப்பு கேட்கிறான். அற்புதமான காட்சி, குஷ்பு பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அற்புதமான காட்சி, நீங்களே பாருங்க. அதையும் கூட நீங்க போட்டு விடுங்க திரும்ப, பாக்கட்டும் அக்கா பாக்கட்டும். இறைவன் படத்துக்கு முன்னாடி இறைவனை கும்பிட்டுட்டு இறைவனுக்கு தீர்த்தம் தெளிச்சு விட்டான் பாருங்க. அந்த அற்புதமான காட்சிய அதை வந்து வெளியிட்டான் பாருங்க உங்க Annamalai சார். எதுக்கு இந்த சார் அந்த சார் அதை வெளியிட்டாரு சொல்லுங்க மேடம்? சார் பட்ட முறையில் அந்த சார் யார்? எந்த சாரும் இல்ல. திமுக ஆட்சியில எந்த சாரும் ஒழிய முடியாது. ஒளிஞ்சா மோராய்க்கிறோம், தயிராய்க்கிறோம், நெய்யாக்கிடுவோம். அது திராவிட மாடல் அரசு. ஆனா கே டி ராகவனுடைய அந்த அற்புதமான காட்சி சுப்ரபாரதம், அந்த சுப்ரபாதத்தை அவனுடைய கை வேலைய வெளியிட்டான் பாரு உங்க சார். எதுக்கு உங்க சார் அதை வெளியிட்டாரு? கே டி ராகவனுடைய லீலைய உங்க Annamalai சார் எதுக்கு வெளியிட்டாரு? கே டி ராகவனுடைய லீலை என்ன மேடம் நீங்க சொல்லுங்க. சசிகலா புஷ்பாவுக்கு ஏற்பட்டது தேசிய மகளிர் ஆணையமே எடுத்துக்கிட்டாங்களே. பாரதிய ஜனதா கட்சி ஒரு கட்சியா? சிவகங்கையில அந்த கட்சிக்கு அறிவியல் பூர்வமான தலைவரா நர்சிங் காலேஜ் நடத்துறான். எழுபது வயசுக்காரன், இருபத்தி ஒரு வயசு பிள்ளைய கற்பழிக்கலையா?
இல்லைன்னு சொல்லுங்க. உன்னாவு சம்பவத்தை மறக்க முடியுமா? டெல்லியில உங்க முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டக்கல்லூரி மாணவியை கற்பழிச்சதை மறக்க முடியுமா? உன்னாவு சம்பவத்துல கற்பழிப்பேன், வெளியே வருவேன், யார்கிட்டயாவது சொன்னா பெயில வந்து உன்னை கொல்வேன்னு சொன்னது பாஜக கட்சிக்காரர். கர்நாடகத்துல என்ன நிலவரம்? தேவகூடா மாங்கிமலை எத்தனை பாலியல் உங்க கூட்டணி கட்சி? கர்நாடக சட்டமன்றத்திலே உட்கார்ந்து பாஜக எம்எல்ஏக்கள் புழு புளியும் பாக்குறானே செல்ல. இதை விட எங்கேயாவது கேவலம் உண்டா?
ஓகே சார், இல்ல ஓகே புரியுது. இருந்தாலும் இப்ப வந்து மதுரையில ஒரு பதட்டம் ஏற்பட்டிருக்கு. குஷ்பு கைது சரியா? முதல்ல இறுதி என்ன சொல்ல வர்றீங்க?
என்ன கைது கைது பண்ணி பண்ண அந்த அம்மாவை ஜெயில அடைச்சிட்டான், இல்ல செக்கலுக்கு செம்பது மாதிரி செக்கலுக்கு வச்சுட்டோமா? வந்தாங்க, நல்லா ஸ்டார் ஹோட்டல்ல தங்கிட்டு வந்தாங்க, வந்து நின்றாங்க. பாரத்துக்கு மாத்தா மூத்திரம் பெயில, ஏதோ பாரத்து மாத்தா மூத்திரம் பெயில ஜெயில சொன்னாங்க. அது ஒன்றும் புரியல. புரிஞ்சாதானே நமக்கு புரியும். புரியல. வாங்கவான்னு கூட்டு போய் உட்கார வச்சிருக்கு. மத்தியானம் சாப்பாடு நல்லா ரெடி ஆயிடுச்சு, காவல்துறை கொடுத்துருக்கு. நாலு மணிக்கு வெளியே வந்துருவாங்க. என்ன பெரிய தியாகம் இது? தியாகமா? இன்னைக்கு எங்க வீரமங்கை வேலுநாச்சியுடைய நினைவு நாள், அவங்கள சொல்லுங்க தியாகம். இழந்த கோட்டையை ஆங்கிலேய காலத்தில் மீட்டாங்க. என்ன குஷ்பு இழந்தது எதை மீட்க போற? எதையும் மீட்க முடியாது உங்களால. தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுகின்ற திராவிட மாடல் அரசு எதிர்த்து இந்த மாதிரி அதாவது இருக்கக்கூடிய சாதாரண இந்த மாதிரி கூலிப்பட்டாளங்கள், குஷ்பு யாரு ஒரு கூலிப்பட்டாளம் தான். காசு கொடுத்தா நீ காசு கொடுத்துருப்பாங்க, வந்திருக்கு. கூவுற வாங்கின காசுக்கு மேல கூவுற திராவிட மாடல் அரசு எதிர்த்து. அதனால அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்தில் ஏற்பட்ட சம்பவம் கண்டிக்கத்தக்கது, ஏற்றுக்கொள்ள முடியாது. அதற்கான நடவடிக்கையை திராவிட மாடல் அரசு எடுத்திருக்குது. குஷ்பு மாதிரி ஆளுகளை விட்டு சும்மா சலம்பல் பண்ணலாம்னு சொல்லி ஓடி ஒளிஞ்சுக்கிட்டார் Annamalai. நீ வந்திருக்கணும்ல இன்னைக்கு, நீ வந்திருக்கணும்ல. குஷ்புவை சிக்க வச்சுட்ட. குஷ்புக்கு நாலு மணி வரைக்கும் சிறை, நாலரை மணிக்கு வெளியே வந்துருவாங்க. ஒன்றும் பெய்து கைது இதெல்லாம் கிடையாது. இந்த மாதிரிலாம் நாங்க ஆயிரம் முறை கைதாயிருக்கலாம் தமிழ்நாட்டுல திராவிட மாடல் கட்சியில இருக்கிறவங்க, திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க, பொதுவுடைமை கட்சியை சேர்ந்தவங்களாம். அதனால சும்மா நடிக்கிற வேலை நடிக்கிற வேலையை நீங்க திரைப்படத்தில் நடிங்க. அம்மா வேஷத்துக்கு தயாரா இருப்பீங்க, பாட்டி வேஷத்துக்கு தயாரா இருப்பீங்க. அதை தவிர்த்து விட்டு நாட்டில் நடிக்கிற வேலையை குஷ்பு நிறுத்திக் கொள்ள வேண்டும். எச்சரிக்கை.
ஓகே, இது வந்து ஒரு பாலியல் வழக்குங்கிறத ஒவ்வொரு கட்சியும் அரசியல் செய்வதாக, குறிப்பாக குஷ்பு வந்து பேசுவதை ஒருபோதும் ஏற்க முடியாது. அவர் இப்ப காங்கிரஸ் இருக்கும்போது என்ன செய்தார் என்ற கேள்வி எழுப்பியிருக்கிறீங்க. இந்த கைதுக்கு பின்னாடி Annamalai எங்கே ஓடி ஒளிஞ்சிட்டாராங்கிற கேள்வி எழுப்புறீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சொல் அரைக்காலத்து நேரம் ஒதுக்கி நன்றி சார்.
நன்றி.